Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஐம்பது பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு, கொல்கட்டா மின்ட். இந்தியாவில் கொல்கத்தாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு அச்சிடப்பட்ட ஐம்பது பைசா நாணயம் அதன் நிலையை பொறுத்து சுமார் இரநூறு ரூபாய் மதிப்புடையது. இந்த நாணயங்கள் ஒப்பீட்டளவில் அரிதானவை மற்றும் பெரும்பாலும் நாணயவியல் நிபுணர்களால் சேகரிக்கப்படுகின்றன. இந்த நாணயம் கொல்கத்தாவில் கல்கத்தா என்றும் அழைக்கப்படுகிறது அச்சிடப்பட்டது அச்சிடப்பட்டது. ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு. பிரிவு ஐம்பது பைசா, ஒரு ரூபாயில் பாதி. பொருள்: இந்த நாணயங்கள் பொதுவாக செம்பு நிக்கலால் ஆனவை. இந்த coin காப்பர் நிக்கல், வெயிட்டு அஞ்சு புள்ளி ஜீரோ ஒம்பது கிராம். உங்களிடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டு ஐம்பது பைசா கொல்கத்தா நாணயம் நல்ல நிலையில் இருந்தால் அதை தொழில்முறை தரப்படுத்துதல் மற்றும் மிகவும் துல்லியமான துல்லியமான மதிப்பீட்டிற்காக மதிப்பீடு செய்வது பற்றி பரிசீலிப்பது மதிப்புக்குரியது. இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இரநூறு ரூபாய் வரை போகும் என்று சில வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய வீடியோவில் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.